அவர்கள் சொல்றார், இப்படியே ஓடிண்டு எவ்வளவு நாளைக்கு புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், மறுபடியும் சர்க்கம் போறதும் கீழே விழுறதும் சர்க்கம் போறதும் கீழே விழுறதும், சர்க்கம் போறது நமக்கு தெரியாது, சாகிறதும் பிறக்கிறதும், இப்படியே என்னைக்கிடா அங்கே விசிராந்தி. கண்ணனுடைய திருவடியை அடைஞ்சுட்டா அவாடா, இனிமே அலைச்சல் கிடையாது. யாரு சாட்சின்னா ஸ்ரீ பகவான் உவாச்ச, அதுக்கு மேல சுப்ரீம் கிடையாது. ஏனால் ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்திர கீதம், எல்லாம் அதுக்கு கீழே தான். அவ்வளவு பிராமணிகர்களான பெரியோர்களும் தனக்கு பிரமாணமாக எடுத்துக்கொண்ட சாஸ்திரம் இல்லையா, ஏன் அதுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுத்தால் ஸ்ரீ பகவான் உவாச்ச. பகவான் என்ன சொல்றான்? பிரம்ம புவனான் லோகாஹ புனராவர்த்தினோர்ஜுனா மாமுபேத்யது கௌந்தேயா புனர்ஜன்மன வித்யதே. நீ எங்க போ மறுபடியும் சம்சாரத்துல பல்ட்டி அடிச்சுதானா, இங்க வந்து விழுந்துதானே ஆகணும். ஹே அர்ஜுனா, என் சரணத்தை அடைஞ்சுட்டால் அவன் மறுபடியும் சம்சாரத்துக்கு வர வேண்டிய அவசியம் இருக்காது. இது தெரிய வேண்டாமா? ஏதோ நாய்க்கு தெரியல, கழுதிக்கு தெரியல, பன்னிக்கு தெரியலன்னா அதெல்லாம் மிருகமாருக்கு தெரியல பாவம். மனிதனா இருந்து நமக்கு இது தெரிய வேண்டாமா? படுற கஷ்டம் தெரிய வேண்டாமா? முதல்ல எல்லா கஷ்டத்துக்கும் பரிகாரம் தேடுறோம். போரும்னு தோன்றது, சுகம் சுகத்தை அனுபவிச்சா கூட போரும்னு தோன்றது, போராதும் தோணாத ஒரு சுகம் கிடையாது. போருமே அப்படின்னா எல்லா சுகமும், விஷய சுகம் பூரா அதுக்கு முற்றுப்புள்ளி இருக்கு.